அனைவருக்கும் எனது அன்பான மதிய வணக்கங்கள். மூத்த ஜோதிடர்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள் மற்றும் வளர் ஜோதிடர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துகள். பானு ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் ரெங்கநாச்சியர் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் நிறுவனர் திரு ஜானகிராமனையா அவர்களுக்கு அழைத்தமைக்கு எனது முதற்கண் நன்றி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, கிரகங்கள் நவ கிரகங்களை சொல்கிறோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது. இவற்றில் வலிமையான கிரகம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ராகு பகவான். எல்லாருமே என்ன சொல்கிறோம்? சூரியன் நல்லா இருக்கு, ஆதிக்கம் நல்லா இருக்கும், அதிகாரம் நல்லா இருக்கும். ராகு சேர்ந்துட்டா அப்படியே ரிவர்ஸாக போயிடும். இதே சந்திரன் எடுத்துங்க, மனம் தெளிவாக இருக்கும், சிந்தனை அமைதியாக இருக்கும் அப்படின்னு சிந்திக்கக்கூடியவங்க இருப்பாங்க. ஒரு ராகு கேது சேர்ந்தா என்ன ஆகும்? அதை தான் இப்போ சூரியனோட அல்லது சந்திரனோட ராகு அல்லது கேது இது மாதிரி சாயா கிரகங்கள் சேர்ந்தா அதனுடைய தன்மை அப்படியே மாறிடும். இதைத்தான் பிதுர்தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ சூரியனோட ராகு கலந்துருக்கு. அப்போ இவங்களுடைய சுபாவங்கள் என்ன இருக்கும்? அதாவது வழிபடுறதுக்கான தெய்வங்கள், அதற்கான கோயில் அதெல்லாம் வேற இருந்தாலும் இந்த கிரகங்கள், இந்த சூரியன் ராகு சேர்க்கை இது கொண்ட நபர்களுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு நிர்வாக ரகசியம்னு சொல்லுவாங்க. ஒரு ஆஃபீஸில் இருக்காங்க, இல்லை ஒரு அரசியல் துறையில் இருக்காங்க, இல்லை ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறாங்க அப்படின்னா அந்த அஃபிஷியல் சீக்ரெட்ஸ், அந்த மேனேஜ்மெண்ட் சீக்ரெட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த சேர்க்கை கொண்டவர்களுக்கு இந்த சேர்க்கை லக்னத்திலேயோ அல்லது தொழில் பாவத்திலேயோ இந்த சூரியன் ராகு இந்த சேர்க்கை இருந்தால் அவங்களுக்கு இந்த ராஜாங்க ரகசியங்கள் இது புலப்படும். இது நீங்க சமீபத்தில் ஒரு மாநில அரசியல் தலைவர் எடுத்தாங்க. பட் அவர் பார்த்தீங்கன்னா நிறைய ராஜ ரகசியங்களை வெளிக்கொணர்ந்தார். நான் கட்சி ரீதியாக பேசலை, ஜாதக ரீதியாக சொல்கிறேன். அவர் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கட்சிகள் மீதும் இந்த அரசியல் தலைவர்கள் என்ன செஞ்சாங்க, எந்தெந்த துறையில் என்ன செஞ்சார் அப்படிங்கிற ரகசியம் அவருக்கு புலப்பட்டது. இது எப்படி புலப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஜாதகத்தில் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கும். நான் அரசு துறையில் உள்ள கீழ்நிலை பணியாளர்கள்லாம் இருப்பாங்க. அவங்கள போய் பார்த்தீங்கன்னா கூட சூரியன் சுபமாக இருந்தால் கூட, சிம்மம் பலமாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, சூரியன் பலமாக இருந்தால் அவங்க அரசு பதவியில் இருக்காங்க. ஆனால் சூரியனோட ராகுவோ கேதுவோ சேர்ந்தவர்கள் கூட கீழ்நிலை பணியாளர்களாக அவங்க இருக்காங்க. அரசு துறையில் நிறைய பேரோட ஜாதகத்தை நான் பார்த்ததுல அப்படி இருக்கு. அவங்களுக்கு இந்த நிர்வாக ரகசியம் சார்ந்த விஷயங்கள் புலப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனோட ராகு, இப்போ இதுக்கான தெய்வம் கூட சொல்லலாம். இதை வந்து எப்படி இந்த கிரகச்சேர்க்கைக்காக நாடியில மற்ற விஷயங்கள்ல சொல்லப்பட்டது தான் இது. சூரியனோட ராகு அப்படின்னா சூரியன்னா ஈசன், அப்போ ராகுன்னா விகாரமான முகம் வந்து மனித முகமற்ற தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சரபேஸ்வர பெருமான் திருபுவனத்துல இருக்கார், கோயில் கொண்டு இருக்காரு சரபேஸ்வர பெருமான். அப்புறம் பைரவர், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் ராகு சேர்க்கைக்கு உரிய பலன்களை தருவாங்க. இவங்க சுபஸ்தானத்தில் இருக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் இது வழிபாடு பண்ணணும், இல்லைன்னா அது வேற விதங்களை கையாளணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன், சந்திரனோட ராகு சேர்த்தவங்களுடைய குணம் பார்த்தீங்கன்னா இந்த இல்யூஷன் மைண்ட் அப்படிம்பாங்க. அந்த கற்பனைகள் இன்னும் போயிட்டே இருக்கும். அவங்க மனம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிற்காது, அந்த ஒரு அளப்பரிய கற்பனைகள் போயிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அந்த மனம் வந்து சஞ்சலப்பட்டுட்டு இருக்கும், ஏதோ ஒன்றை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த இன்ஃபைனைட் ஆப்ஜெக்ட் அப்படி மாதிரி அது அப்படி போயிட்டே இருக்கும். அவங்க மனசு ஒரு இடத்துல நிற்காது, அப்படியே விலகி அது விரிவடைஞ்சு போயிட்டே இருக்கும். இந்த குணங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் ராகு சேர்க்கை உள்ளவங்களுக்கு இருக்கும். இந்த சந்திரன் ராகு சேர்க்கை உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உணவுல உள்ள இந்த சேர்க்கை சார்ந்த கலப்படம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு சூப்பராக தெரியும். ஒரு ஃபுட்டு டேஸ்ட் பண்ணாங்கன்னா இதில் இது கலந்துருக்கு, இது கலக்கல அப்படிங்கிற அந்த சீக்ரெட் இருக்குல்ல, அந்த கெமிஸ்ட்ரி, இதில் இந்த உப்பு இப்படி இருக்குது, காரம் இப்படி இருக்குது, இந்த சந்திரன் ராகு சேர்க்கை உள்ளவங்களுக்கு சூப்பராக தெரியும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு உள்ள தெய்வங்கள் இது சுபஸ்தானத்தில் இருந்தால், நல்ல பாவங்களில் இருந்தால் இவங்க அந்த கருமாரி, இந்த புற்று உள்ள அம்மன் இதுமெல்லாம் வழிபாடு பண்ணும்போது நல்லாயிருக்கும். இது அசுபஸ்தானங்கள்ல இருந்து அதை இயக்கக்கூடாது, அந்த மாதிரி வழிபாடுகள் தவிர்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய்க்கு என்ன சொல்லுவோம்? நல்ல வீரம் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு ஒருத்தரை பிடிச்சிருந்தா என்ன சொல்லுவோம்? செவ்வாய் நல்லா இருக்கவருக்குன்னா அவர் நல்ல தைரியசாலிப்பா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அவருக்கு பிடிக்கலன்னு வச்சுங்க, அவன் அடங்காப்படானப்பா, எதுவாக எடுத்தாலும் அவன் போட்டிக்கு போவான், சண்டை போட்டுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த செவ்வாய் ராகு சேர்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அடமண்ட் கேரக்டர் இருக்கும், அந்த மூர்க்கத்தனமான அந்த ஒரு அடமண்ட் இருக்கும். இதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். இதற்குள்ள தெய்வங்கள், இதுக்கு இந்த சேர்க்கை உள்ள இந்த இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்னா நிலம் பற்றிய ரகசியங்கள் இவங்களுக்கு நல்லா தெரியும். சண்டை போடுறதுக்கான ரகசியங்கள் இவங்களுக்கு சூப்பராக தெரியும். செவ்வாய் ராகு சேர்க்கை உள்ளவங்களுக்கு வந்து இப்போ ஒரு இடத்துல இப்போ இங்கே அப்படியே பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கீங்க, இங்கே சண்டையை மூட்டணும்னா 2 நிமிஷத்தில் இங்கே சண்டையை விட்டுட்டு போயிடுவாங்க. அதில் அவங்க ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க. சூப்பராக தெரியும் அந்த சண்டைக்கான கலை, போர்க்கலை சொல்லுவாங்க இல்லையா, அந்த போர்க்கலையில் தந்திரமாக அடிக்கிறது இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள தெய்வங்கள், இந்த சேர்க்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குக்கே அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியருடைய ஆலயம் கர்நாடகாவில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சர்பத்தோட தொடர்புடைய முருகன் ஆலயம் அது. அது மாதிரி நமக்கு ஒரு அற்புதமான அந்த சேர்க்கைக்குள்ள ஆலயம் அது. அதுவும் நல்ல சுபஸ்தானத்துல இருந்து அங்கே போய் வழிபாடு பண்ணி அதை சரி பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் ராகு, இந்த புதன் ராகு சேர்க்கைக்கு பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்டேஷனில் நிறைய மோசடியெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க மோசடின்னு சொல்ல முடியாது, அப்படி அந்த தவறான வார்த்தையாக போயிடும். அந்த டாக்குமெண்ட்டில் உள்ள நிறைய டெக்னிக்கல் வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த லீகல் டாக்குமெண்ட்ஸு, அதில் எப்படி அந்த என்ன வார்த்தை பயன்படுத்தணும், அந்த நுட்பம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவங்களுக்கு நல்லா சூப்பராக தெரியும். நீங்கள் இந்த லீகலாக உள்ள இந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பணிபுரிகிறவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக புதன் இருக்கிறத விட இந்த புதன் ராகு சேர்க்கைக்கு உள்ளவங்கள்ட்ட ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்குன்னா அதை எப்படி கிளாரிஃபை சரி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டால் சூப்பராக சொல்லுவாங்க. நல்ல டெக்னிக்கலான ஐடியா வரும். அதே மாதிரி ஒரு இப்போ நம்ம ஃபீல்டில் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தங்கபாண்டியனை எல்லாம் மூச்சை போட்டு நிறைய படித்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக சொல்லி ஒரு பதிவு போட்டிருப்பாங்க. 2 நிமிஷத்தில் அப்படியே கட் பண்ணி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுவாங்க. அவங்க தான் இந்த புதன் ராகு சேர்க்கை கொண்டவர். சரவணன் சோமசுந்தரம் ஐயா ஒரு மாதம் இல்லை 2 மாதம் அதை டெவலப் பண்ணி ஒரு தியரியை கொண்டாந்து சப்மிட் பண்ண 3வது நிமிஷம் இன்னொரு பதிவு பிளாக்ல போயிடும். ஆமாம், அதெல்லாம் என்னன்னா இவங்க உயிர் கொடுத்து ஒரு விஷயத்தை வந்து அதை டெவலப் பண்ணி அந்த தியரியை வந்து வெளியில சொல்ல போவாங்க. ஆனால் அந்த புதன் ராகு சேர்க்கை உள்ளவங்க ஒரு நிமிஷம் போதும் இல்லை 2 நிமிஷம் போதும், அந்த தியரி அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிட்டு அவங்க டெவலப் பண்ணிட்டு போன மாதிரி போயிடுவாங்க. இது நம்ம ஃபீல்டில் உள்ள ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிற ஒரு விஷயம். இது இந்த சேர்க்கை உள்ள விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழியில் உள்ள மனித முகமற்ற தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர். இப்போ நீங்கள் திருச்சியில் பார்த்தீங்கன்னா காட்டழகிய சிங்கர் அப்படின்னு இருப்பார். அந்த நரசிம்மர் கோலத்தை வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு அந்த அதில் உள்ள தோஷங்கள் அதை நிறைவுபடுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது குரு ராகு சேர்க்கை. இந்த குரு ராகு சேர்க்கை என்ன சொல்லுவோம் அப்படின்னா சண்டாள யோகம்பாங்க. இந்த சண்டாள பய அப்படின்லாம் சொல்லி ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா குருன்னா இந்த பாரம்பரியமாக மரபு வழியில உள்ளதை சொல்றது இந்த குருவோட தன்மை இயல்பா. ஆனா இந்த ராகு மட்டும் போய் சேர்ந்தாருன்னு வச்சிங்களேன், நம்ம ஒரு பிளானை சொல்லிக்கிட்டே இருப்போம், இது இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே பிரேக் the ரூல்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஜோதிடர் பற்றி சொல்லும்போது நம்ம ஒரு தியரியாக சொல்லியிருப்பாங்க, மூல நூல்கள் எப்படி இருக்குது, நம்ம ஆச்சாரியார்கள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் இது அப்படியே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா அவரை நான் தவறாக சொல்கிறதுக்குன்னு வரல, அதுவும் அவருடைய ஜாதக அமைப்பு. அவங்க என்ன பண்ணுவாங்க, பாரம்பரியத்துக்கு எதிரிடையாக பேசுதல் அல்லது எதிரடையாக நடந்து கொள்ளுதல். அப்போ இந்த குணம் எதுல இருக்கும்னா, இந்த குரு ராகு சேர்க்கை கொண்டவர்கள் பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பாங்க. நிறைய இந்த ஹிப்போக்ரைட்ஸ் அப்படிம்பாங்க, அதாவது ஒரு மதத்துல ஒழுக்கம் மிகுந்தவர்களாக வேடமிடுபவர்கள்லாம் இருப்பாங்க. நான் வந்து ஒரு பெரிய சன்னியாசி மாதிரி, இல்லை வந்து நான் ஒரு பெரிய ஒரு புனிதர் மாதிரி வேடம் போடுவாங்க தெரியுமா? அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு ராகு சேர்க்கை கொண்டவர்களில் நீங்கள் அவங்களெல்லாம் வாட்ச் பண்ணீங்கன்னா இந்த குரு ராகு சேர்க்கை இருக்கும். இவங்களுக்கு உள்ள தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா தந்திர ரீதியாக உள்ள வழிபாடு முறைகள். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தாந்திரிக் மெடிடேஷன்னே சொல்லுவாங்க. நீங்கள் இந்த ஓஷோ மாதிரியான புக்ஸை ரெஃபர் பண்ணுறது, அந்த புத்தகங்கள் படித்தா கூட இந்த சேர்க்கை உள்ளவங்களுக்கு ஒரு வித்தியாசமான கோணம் அவங்களுக்கு வரும். அதே மாதிரி சுக்கிரன் ராகு சேர்க்கை. சுக்கிரன்னா நீங்கள் நம்ம லக்ஸூரியஸ் ஒரு அழகு அப்படி எடுத்துப்போம். பட் ஆனால் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை பார்த்தீங்கன்னா அப்படியே மிளிருவாங்க. நார்மல் பொலிவை விட அப்படியே ஒரு 2 இன்ச்சு ஏற்றுற மாதிரி ஏற்றிப்பாங்க. அப்படியே அது ஒவ்வொருத்தருடைய அந்த அழகு அப்படியே பரிணமிச்சு இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். லக்ஸூரியஸ்னா கூட ஒரு ஜுவல் போட்டுக்கிட்டா கூட சரி, அவங்க பார்த்தீங்கன்னா கோல்டு போட்டுட்டு வர்றவங்க கூட தோத்து போயிடுவாங்க. இவங்க போட்டுக்கக்கூடிய ஜுவல்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இமிட்டேஷனோ எதுவுமோ அது வந்து அப்படி அப்படி மிளிரும். அந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை கொண்டவர்களுடைய அந்த ட்ரெஸ்ஸு, காஸ்டியூம்ஸு இதெல்லாமே அவங்களுடைய இயல்பாகவே இருக்கும். இதற்குள்ள தெய்வம் பார்த்தீங்கன்னா இந்த சேர்க்கை வந்து சுபஸ்தானங்களில் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க விஷ்ணு துர்க்கை புற்று அதெல்லாம் போய் வழிபாடு பண்ணும்போது இந்த சுபமாக அதை மாறும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சனி ராகு சேர்க்கை. இந்த சனி ராகு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் கிரிமினல் மைண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சேர்க்கை இருக்கும். நான் நிறைய ஜாதகத்தில் இந்த கேம்பிளிங் பண்ணுறவங்க, நிறைய இந்த ஷார்ட்கட்டில் போய் வருமானம் பார்க்குறவங்க, அவங்க ஜாதகம்லாம் பார்த்துருக்கேன் நான். இந்த சனி ராகு சேர்க்கை நல்ல ஸ்தானத்தில் இருக்கும். சொல்லுங்கம்மா.
91ல நிறைய பேருக்கு இருக்கு.
ம் ம்
91 1 எங்க இருக்கணும், எங்க இருந்தாலும் அதே.
எங்க இருந்தாலும் அப்படின்னு அர்த்தம் இல்லை, அந்த பாவத்தை பொறுத்து அதனுடைய தன்மை மாறும். அதனால அவங்க அப்படியே நெகட்டிவ் பீப்புள்ஸ் அப்படி நான் சொல்ல வரல. இப்போ நீங்கள் லக்னமோ லக்ன பாவமாவா இருந்தால் வேற மாதிரி இருக்கும், அது ரெண்டாம் பாவமாக இருந்தால் அந்த காரகத்துவம் வேற மாதிரி இருக்கும், 3 இருந்தால் வேற மாதிரி இருக்கும், நீங்கள் மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் வேற மாதிரி இருக்கும். இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இந்த சேர்க்கைக்குன்னு சில குணங்கள் உண்டு, அந்த குணங்கள் அவங்கள்ட்ட மிளிரும். இதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு சேர்க்கை சொல்கிறேன் அப்படின்னா சூரியன் ராகுனா சூரியன் ராகு எல்லாருக்கும் அப்படி அப்படின்னு அப்படி கிடையாது. அதை தான் நான் முதல்ல எடுத்தமே சொன்னேன். லக்னமோ தொழில் பாவமோ புத்திஸ்தானமோ இந்த மாதிரி இடங்கள்ல சேர்ந்தாதான், சுபஸ்தானங்கள்ல சேர்ந்து அப்படி இருக்கும், அசுபஸ்தானங்கள்ல இருந்தால் வேற மாதிரி இருக்கும். இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு மகர லக்னம், அவர் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சனி சுக்கிரனோட சேர்ந்து ராகு 3ஆம் இடத்துல இருக்கார். வாக்குஸ்தானத்தோட அது தொடர்பு. ராகு லக்னாதிபதியாகவும் இருக்கார். உலகத்துல உள்ள எல்லா பொய்யையும் சொல்லுவார் மனுஷன். ஆனா பொய்யின்னே கண்டே பிடிக்க முடியாது, அப்படி பேசுவார். பொய் பீரங்கிம்பாங்கல்ல, அப்படி பேசுவாங்க. அது மாதிரி நான் பார்த்துருக்கேன். லக்னத்துல இப்போ எனக்கு இன்னொரு நண்பருக்கு பார்த்துருக்கேன் நான். அவர் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம், 2ல ராகு. அவர் ஏதோ ஒரு பாயிண்ட் சொல்ல வர்றாருன்னா அதை நம்ம கவனிச்சு போயிட்டே இருப்போம். பார்த்தா அவரோட ஆப்போசிட் பாயிண்ட் போய் நிற்பார். நமக்கு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னே புரியாது. அந்த கன்ஃபியூஸ் பண்ணி விடுவாங்க. இதுதான் அந்த ஸ்தானத்தை பொறுத்தும் இருக்கு. அந்த ராகு வந்து எங்க ஸ்தானம் இருக்கு அதை பொறுத்து இருக்கு. இப்போ இதே இன்னொருத்தருக்கு நான் பார்த்தேன், கன்னி லக்னம். இது வந்து ரொம்ப ஒரு பேர் குறிப்பிட விரும்பல. அவர் ஒரு ஜாதகத்தை பல வருடம் முன்னாடி பார்த்தேன். கன்னி லக்னம், 7ஆம் இடத்துல சந்திரன் ராகு சேர்க்கை. என் மைண்டில் அப்போ பட்டது 11 கூடைய சந்திரன் ராகுவோடு சேர்ந்து 7ல இருக்கான். அவருக்கு திருமணம். சரி, இன்னும் ஒரே ஒரு நிமிஷம். 11 கூடைய சந்திரன் ராகுவோட சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கார். அவருக்கு நான் அப்போ சொன்னது, உன் மனைவி விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, என்னன்னு வாட்ச் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னார். ஐயா, நான் வந்து யாரையும் தவறாக குறிப்பிடறதுக்காக வரல, பட் அந்த சந்திரன் ராகு சேர்க்கை 11ன்னா நண்பன், அவன் 7ஆம் இடத்துல இருக்கான். அப்போது உன்னுடைய நட்புல ஏதோ ஒருவன் மூலமாக அந்த பெண் பாதிக்கப்பட போகிறா. அது எப்படின்னா அது சதியாக இருக்கும். அது ராகுவோடு சேர்ந்ததுனால அவன் முறை தவறி மாட்டிப்பான் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவன் 2 மாசத்துல அதுக்கப்புறம் அவன் வாட்ச் பண்ண பிறகு தான் அவனுக்கு தெரிஞ்சுது, அந்த பையன் அண்ணன்ட்டோ தம்பின்ட்டோ பழகிட்டு வேற மாதிரி நடந்திருக்கான். நான் பேர் குறிப்பிட விரும்பல, அது ஜாதகத்தின் நோக்கங்கிறதுக்காக நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அப்போது இந்த ராகு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ரொம்ப ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ், ஹாக்கிங்ஸ், நுட்பமான சிந்தனை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இந்த ராகுவை ஆய்வு செய்ய வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அனுபவத்தை இந்த ஒரு சிற்றுரையில் உங்கள்கிட்ட வழங்கிக்கிறேன். அனைவருக்கும் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. நல்லா பரிகாரம் சொல்லுவாப்புல. ராகுவை பற்றி ஒரு ஆய்வு சிறப்பாக இருந்தது.